அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. குறிப்பாக இந்த இலங்கை நாட்டிலிருந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பணிப்பெண்ணாக போறவங்களுக்குரிய ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கட்டும். இந்த வீடியோ பார்க்குற நீங்க தயவு செய்து இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் பணிபுரிகிற பெண்களுக்கு இந்த வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதாவது இலங்கை நாட்டில இருந்து பணிப்பெண்களாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு போறவர்களாக இருந்தாலும் சரிதான், வேறு நாட்டவர்களுக்கும் இது பொருந்தும். நீங்கள் இப்போ உங்களுக்கு கிட்டடியில் தெரியும், ஒரு நியூஸ் என்று கேள்விப்பட்டிருப்பீங்கள். 59 வயது முதியவர் ஒருவர் 12 ஆண்டுகள் சிறை வைக்கப்பட்டார். ஏன்? அவருக்கு நெருங்கிய உறவாக இருக்கலாம் அல்லது ஒரு சொந்தக்காரராக இருக்கலாம். குறித்த வயது எல்லை அடைய முதல்ல வந்து பொய்யான ஆவணங்களை சமர்ப்பித்து வெளிநாட்டிற்கு வேலை வாய்ப்புக்காக அனுப்பி வைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட இது 10 வருடங்களுக்கு முன்பு நடந்த சம்பவமாக இருக்கலாம். ஆனால் தண்டனை இப்போது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. என்ன காரணத்துக்காக? குறித்த சிறுமிய பொய்யான ஆவணங்களை பயன்படுத்தி பொய்யான தகவல்களை இலங்கை அரசுக்கு வழங்கி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்துக்கு வழங்கி இந்த பெண்ணை வந்து மத்திய கிழக்கு நாட்டுக்கு வேலைக்கு அனுப்பி வச்சிருக்கிறார். இந்த பெண் வந்து அங்கே சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு துன்புறுத்தப்பட்டு அத்தோடு சேர்த்து பாலியல் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு ஒரு வழியாக 2008ஆம் ஆண்டு இலங்கை வந்து அடைந்த பின்னர் தொடரப்பட்ட வழக்குக்கு இப்போது நீதிமன்றம் இந்த தீர்ப்பு வழங்கியிருக்குது. இந்த தீர்ப்பு வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு வாரங்களுக்கு முன்னால் வந்த தீர்ப்பு இது. 12 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அதோடு சேர்த்து அரசாங்கத்துக்கு இவர் 25,000 ரூபாய் அபராத தொகை கட்டணும். அதோட குறித்த பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு 3 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு கொடுக்கணும்னு சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்டது. இது நீங்கள் நிறைய பேர் அறிந்த விஷயம். முக்கியமாக இந்த மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பணிப்பெண்ணாக செல்ற நீங்க உங்களோட கடன் கஷ்டங்கள் தன்மையில, அதாவது இலங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருளாதார நிலைமையிலையும் இலங்கை வந்து கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது. கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரு ஆண் வெளிநாடு போகிறதுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஏஜென்சி செலவு, சப் ஏஜென்சி செலவு, அந்த செலவு, இந்த செலவு, எல்லா செலவையும் தலையில கட்டி கிட்டத்தட்ட 8 லட்சம் ரூபாய் கிட்ட ஒரு ஆள் வெளிநாடு போகிறதுக்கு செலவாகுது. இதனால குறித்த இலங்கையில் உள்ளவர்கள், கஷ்டப்பட்ட குடும்பத்தில் உள்ள குறித்த ஆண்கள் அவர்கள் வெளிநாடு போவதை விட பெண்கள் வெளிநாடு செல்லும் போது பெண்களை அனுப்பி வைப்பதற்குரிய செலவுகளை ஏற்று மேல்மிச்சமாக கைகளில் பணங்கள் கொடுப்பதன் காரணமாகத்தான் இந்த பெண்கள் எல்லாரும் மத்திய கிழக்கு நாட்டை நோக்கி செல்கிறார்கள். ஏன்னு சொன்னா 3 வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலையில் கூட கடன் தனியோட லோன்ஸ், வட்டிகள் கட்டணும், அது இது கண்டது கண்டதுன்னு சொல்லி தலையில அதிகளவிலான பாரங்களை சுமந்து இருக்க ஒரு குடும்பத்தில் போயிட்டு ஒரு ஆண்மகன் வெளிநாடு போறன்றது சாத்தியமற்ற விஷயம். மத்திய கிழக்கு நாடுகளை நோக்கி புறப்படுற பெண்கள வாழ்க்கை நிலை இதுதான் அத்திவாரவங்க. இதனால ஆண்கள் வெளிநாடு செல்லாமல் பெண்கள் வெளிநாடு செல்லும் போது அங்கிருந்து கிடைக்கப்படுகிற தொகைகளை வைத்துக்கொண்டு குறுகிய கடன் தொகையை அடைக்கலாம். அதோடு சேர்த்து எந்தவித செலவுமின்றி அங்கத்தைய முதலாளிகள் செலவுகளின் ஊடாகவே இவங்க வெளிநாட்டுக்கு செல்றதால இவங்களுக்கு அந்த சுமை கொஞ்சம் இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சாதகமாக தங்களை பயன்படுத்தி, முக்கியமாக இப்ப இலங்கையில நடந்து கொண்டிருக்கிறது இந்த வெளிநாடு வெளிக்கிடும் போது உள்ளால வேலை பார்க்கிறேன் உள்ளால வேலை பார்க்கிறேன்னு சொல்லி எந்த ஏஜென்சி சொல்றானோ அந்த ஏஜென்சிட்ட தயவு செய்து போயிட்டு யாருமே மாட்டிடாதீங்க. முக்கியமாக இந்த ஓமான் நாட்டை நோக்காக கொண்டு புறப்படுற உங்களுக்கு தான் சொல்கிறேன், இந்த வேலையை எதுவும் வைக்காதீங்க. என்ன சொன்னால் ஓமான் நாட்டில் சித்திரவதைகள் அதிகரித்து கொண்டு வருது. 10 வருஷம் ஆகியும் கூட நீங்கள் நாட்டுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அதனால் ஓமான் நாட்டை நோக்கி புறப்படுற பெண்களுக்கு இந்த பதிவு முன்னெச்சரிக்கையாக இருக்கும். ஏற்கனவே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கொண்டிருக்குது ஓமான் நாட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லி. உங்களால் எதுவுமே அங்கே சாதிக்க முடியாது. மற்ற நாடுகள் போல மற்ற நாடுகளையும் குற்றங்கள் இழைக்கப்படுது, அநீதிகள் இழைக்கப்படுது. ஆனால் ஓமான் நாட்டில் வந்து விற்பனை முகவர்களாக ஏஜென்ட்ஸ் மாதிரி செயற்படுறார். அதுவும் சிங்கள விற்பனை முகவர்கள் அங்கே அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக தமிழர்கள் நீங்கள் ஏஜென்சியினூடாக அங்கே போய் மாட்டிக்கொண்டீர்களா இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அவர்கள் கேட்கும் தொகைகளை கட்டிய பின்னர் தான் இலங்கைக்கு உங்களோட குடும்பத்தை நோக்கி பயணம் வைக்க முடியும். அது அடுத்த சாப்டர். இலங்கையில் ஒரு ஏஜென்சி மேர் ஒரு பெண்ணை மத்திய கிழக்கு நாட்டுக்கு வேலைக்கு அனுப்புறேன்னு சொன்னால் முதலாவது நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டியது பதிவு செய்யப்பட்ட ஒரு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவரிடம். இது தொடர்பான தகவல்கள் தேவைன்னு சொன்னால் நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவுகள் போட்டிருக்கேன். 1989 என்ற இலக்கத்துக்கு கால் பண்ணி இந்த ஏஜென்சி தொடர்பான தகவல்களை கேட்டறிந்த பின்னர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பான ஆயத்தங்களை மேற்கொள்ளுங்கள், பணத்தை செலுத்துங்கன்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அதை கடைப்பிடிப்பீங்க. அப்போ நீங்கள் ஒரு ஊரில் இருந்து உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வவுனியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு சவுதிக்கு போகிறீங்களாக இருந்தால் சவுதி அரேபியாவுக்கு போகும் முதல் நீங்கள் தெரிவு செய்ய ஏஜென்சி தொடர்பான தகவல்களை எடுத்துக் கொள்ளணும். இப்போ சவுதி அரேபியா உதாரணத்துக்கு சவுதி அரேபியா பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பெண்மணியை வீட்டு வேலைக்கு எடுக்கிறேன்னு சொன்னால் 15,000 சவுதி ரியால் ஆரம்பத்தில் இருந்தது. தற்போது அதை 13,000 14,000 சவுதி ரியாலாக 2024ஆம் ஆண்டிலிருந்து சவுதி அரசு நியமிச்சிருக்குது. இந்த 14,000 சவுதி ரியாலுக்குள்ள 2,000 3,000 ரூபா வந்து உங்களோட டிக்கெட், அதோடு சேர்த்து விசா செலவுகளுக்கு போன பிறகு மீதம் இருக்கிற பணம் வந்து உங்களோட கைக்கு வர வேண்டியது, ஏஜென்சி கமிஷன் போக. ஆனால் இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குதுன்னு சொன்னால் இவ்வளவு காசும் ஏஜென்சியினாலே இப்போது எடுக்கப்படுது. ஆரம்பத்தில் 2024க்கு முன்னர் 15,000 ரியால் கொடுக்கும் போது உங்களோட கைகளில் 3 லட்சம் ரூபா 4 லட்சம் ரூபா நாங்கள் தாரோம், நீங்கள் வெளிநாடு போகணும்னு சொன்ன ஏஜென்சி மாதிரி இப்போ அது 13,000 14,000 குறைக்கப்பட்ட பின்னர் உங்களுக்கு இப்போது மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து யாரும் காசு கொடுக்குறதில்ல, நாங்கள் எல்லா செலவுகளையும் நாங்கள் செய்து உங்களை அனுப்பி வைக்கிறோம், நீங்கள் அங்கே போய் உழைச்சி சம்பளத்தை உங்களை வீட்டுக்கு அனுப்புவோன்னு சொல்லி போய் சொல்கிறாங்க. இது தொடர்பாக நீங்கள் யாரும் அறிந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்துக்கு இந்த ஏஜென்சி தொடர்பாக நீங்கள் கட்டாயம் அறிவிக்கணும். நம்ம தான் அதை செய்ய மாட்டோம். என்ன காரணம்? குடும்ப கஷ்டம், வெளிநாடு போனால் காணும், ஒரு ரூபா காசு கிடைக்குதா வருதா போதா நமக்கு தேவையில்லை. அதாவது சாராய போத்தில் எழுதியிருக்கு, மது நாட்டுக்கும் கேடு, வீட்டுக்கும் கேடு, உடலுக்கும் கேடு. குடிக்காமல் இருப்போமா? குடிப்போம். சிகரெட் பெட்டியில் கோலி பெட்டியில் எழுதியிருக்கும், புகைச்சா புற்றுநோய் வருமானு சொல்லி. கேட்குறோமா? இல்லை, அடிச்சு தள்ளுவோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மோகம்ன்றது. கஷ்டத்தின் மத்தியில் பணத்தை தேடுறதுக்காக ஓடுற வாழ்க்கையை இழக்கிறது, சில விட திரும்பியும் வர முடியாத ஒரு சந்தர்ப்பம் உயிரோட. சிவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து மத்திய கிழக்கு நாடுகளில் இந்த வேலைக்கு போகிற நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளலாம். ஒரு ஏஜென்சி வந்து உங்களை உள்ளால வேலை பார்க்குறான்னு சொன்னால் முக்கியமாக நீங்கள் அங்கே ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம், நீங்கள் என்ன விசாவில் போகிறீங்க, உங்களோட பயணம் வைக்கிற டிக்கெட்டுன்ற செலவு, விசா கட்டணங்கள்ன்ற செலவு, உங்களோட முதலாளியோட நீங்கள் நேரடியில் ஒரு தரம் சரி, நீங்கள் பயணம் வைக்கும் முதல் ஒரு தரம் சரி தொலைபேசியில் கதைக்கணும்.
ஐயா அல்லது முதலாளி எனக்காக நீங்கள் எவ்வளோ செலவிட்டிருக்கீங்க என்ற சகல விஷயங்களையும் கேட்டறியணும். என்ன காரணத்துக்குன்னு சொன்னால், உள்ளால வேலை பார்க்குற உள்ளால வேலை பார்க்குறேன்னு சொல்லி ஏஜென்சி மேர் அங்கே வெளிநாடுகள்லேருந்து கொடுக்குற அவ்வளோ பணத்தையும் உங்கள்கிட்ட இருந்து ஏமாற்றி சுருட்டிருக்கணும். ஒரு சில நல்ல ஏஜென்சி மாதிரி இருப்பாங்க, 1 லட்சம் அல்லது 2 லட்சம் சரி கையில் தருவாங்க. ஆனால் சவுதி அரேபியாவில் கிட்டத்தட்ட 14,000 ரியால் முதலாளியால் ஒப்படைக்கப்படுற சமயத்தில் எல்லா ப்ரொசீஜரும் ஒஃபிஷியலாக எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் கிட்டத்தட்ட 8,000 ரியால் சரி ஏஜென்சி மாற கையில் இருக்கும். அதில் உங்களுக்கு அலுவல் பார்க்குறதுக்கு ஒரு 2,000 ரியால் போனால் கூட மிச்சம் 6,000 ரியால், கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபா காசு சரி அல்லது 5 லட்சம் ரூபா காசு சரி உங்களோட கைக்கு வந்தாகணும். ஆனால் ஏஜென்சி மாதிரி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், உங்களோட நிலைமையும் கருத்தில் கொண்டு நீங்கள் அவசரமாக வெளிநாடு போகணுமென்ற குறியில தான் இருக்கிறீங்கன்ற அதையும் சாக்கா வச்சுக்கொண்டு, உங்களோட கஷ்டத்தையும் சாக்கா வச்சுக்கொண்டு, நீ போறியா போறியா எங்களுக்கு அது பிரச்சனை இல்லைன்ற அப்படியான ஒரு டீலிங்கில் தான் அந்த காசை உங்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு உங்களை நாட்டை விட்டு துரத்தி விடுறாங்க. அதால் இந்த உள்ளாள அலுவல் பார்க்குற உள்ளாள அலுவல் பார்க்குறேன்னு சொல்லி தயவு செய்து ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. நீங்கள் வெளிநாடு போகணும்னு சொன்னால் சட்ட ரீதியாக பதிவு செய்து போங்க. என்னென்னு சொன்னால் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தால் உங்களுக்கு நிறைய காப்புறுதி திட்டங்கள் இருக்குது, நிறைய அனுகூலங்கள் இருக்குது. நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்த பிறகு நிறைய கடன் வசதிகள் இருக்குது, தொழில் முயற்சிகளுக்கு ஊக்குவிப்பு இருக்குது. ஸோ இதனால் வந்து இந்த உள்ளாள அலுவல் பார்க்குற ஏஜென்சி மாதிரி நம்பி உங்களோட வாழ்க்கையில் தொலைக்காங்க. என்னென்னு சொன்னால் நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு போயிருக்கீங்க, இன்னும் வீட்டை வர இயலாத ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் வெளிநாடுகளில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. பிள்ளைகளோட வந்து வாழ முடியாமல், கடன் அடைக்க முடியாமல், ஏன் ஒரு சில பேர் இந்த உள்ளாள அலுவல் பார்த்து போய் அங்கேருந்து வெளியே வந்த கதையும் நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அரசாங்கத்தில் உதவி என்று கேட்கும்போது அங்கே எந்தவித சட்ட ரீதியான பதிவுகள் இல்லாமல் தான் அவங்க வெளிநாடு போயிருக்காங்க. ஏன்? ஏஜென்சி மாதிரி பொய்யான தகவல்களால் உள்ளாள அலுவல் பார்த்து இந்த வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. சரி, இதெல்லாமே இருக்கட்டும். இது வடமையாக நடக்கிற இலங்கையில் நாங்கள் சொன்னால் நீங்கள் கேட்க போகல. வெளிநாடுகளில் என்ன நடக்கும்? வெளிநாட்டில் உதாரணத்துக்கு சவுதி அரேபியாவிலிருந்து உங்களுக்கு 14,000 சவுதி ரியால் வந்து கட்டப்பட்டிருக்குது. எல்லா ப்ரொசீஜரும் போக உங்களுக்கு 8,000 சவுதி ரியால் மிஞ்சுது, ஏஜென்சி கமிஷன் 2,000 ரியால். ஆனால் அங்கே சவுதி அரேபியாவில் போயிட்டு நீங்கள் ஒரு வீட்டில் வேலை செய்யும் போது உங்களுக்கு ஏதாவது இன்னல்கள் ஏற்பட்டால், துன்புறுத்தல்களோ அவதிகளோ பாலியல் துன்புறுத்தல் ஏதாவது ஒன்று ஏற்பட்டு நீங்கள் நாடு திரும்பணும் என்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது முன்வைக்கப்படுற முதலாவது பிரச்சனை, நான் உனக்காக வழங்கிய பணத்தை எனக்கு திருப்பி தந்துட்டு நீ நாட்டுக்கு போகலாம்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் தான் நீங்கள் முழுசுவீங்க, இது என்னடா இது, நமக்கு என்ன வந்த சோதனை, நான் எப்படா இவன்கிட்ட காசு வாங்கினா. ஸோ இந்த தெளிவின்மை இல்லாமல் தான் நிறைய பேர் இன்றைக்கும் மத்திய கிழக்கு நாடுகளில் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க, நாடு திரும்ப முடியாமல். 2 வருஷம் முடிச்சுட்டு போகணும்னு சொல்லுவாங்க, 2வது வருஷம் முடியல 3வது வருஷத்துக்கு உங்கள்கிட்ட கேட்காம கொள்ளாமல் அங்கே தற்காலிக வதி விட அட்டை அடிச்சிருவாங்க. அதாவது இக்காமா இல்லை தக்காமா அடித்த பிறகு பிள்ளைகளையும் பார்க்க போயிடாது, கடனும் முடிக்கல, நாட்டுக்கு கணவனையும் பார்க்க போக முடியாது, இக்கட்டான சூழ்நிலையில் எங்கே போகிறது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வெளியால் இதுக்கண்டு சில குளறுபடிகளுக்குரிய ஆண்கள் இருப்பாங்க. அவங்க நீ வெளியாலவா வேலை எடுத்து தரேன்னு சொல்லி அதோட உங்களோட லைஃபும் போயிடும். ஸோ இப்படியான சம்பவங்கள்லாம் மத்திய கிழக்கு நாடுகளில் கூட நடக்குது. இதில் நிறைய பேர் இதை அனுபவிச்சிருக்கீங்களா இல்லையா? இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உண்மையை சொல்லுவோம். அப்போ மத்திய கிழக்கு நாடுகள்ல இருந்து உங்களோட ஏஜென்சி மாதிரி அனுப்பப்படுற காசு உங்களோட கைக்கு வராது. ஆனால் நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு பிரச்சனைகளை எதிர்நோக்கும் போது நாட்டுக்கு திரும்பணுன்ற சந்தர்ப்பத்தில் அந்த பணத்தை நீங்கள் தான் கட்டணும். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு புரியும், இந்த உள்ளால வேலை பார்க்குறது உள்ளால வேலை பார்க்குறன்ற வந்து ஏஜென்சி நமக்கு வைக்க பெரிய ஒரு ஆப்புன்னு சொல்லி. ஸோ இனிமேல் இப்படியான வீடியோக்கள் பார்க்கணும். இந்த வீடியோ என்னத்துக்கு நான் ஷேர் பண்ண சொன்னால், நான் இப்போ கிட்டடியில் ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ பார்த்தேன். TikTok காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், ஒரு முதலாளி ஒரு வீட்டு பணிப்பெண்ணை துரத்தி துரத்தி அடித்து கொடுமைப்படுத்துறது. இது பழைய வீடியோ புது வீடியோன்னு சொல்லி ஆராயிறவங்க நீங்கள் ஆராய்ஞ்சு கொண்டே இருங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதை பார்த்த உடனே எனக்கு இப்படியான ஒரு சம்பவம் இருக்குது, இலங்கையில் இதுக்கு தண்டனைகள் இருக்குது, சட்டத்திட்டங்கள் இருக்குது, அதை நீங்கள் பின்பற்றுறீங்களோ பின்பற்றலையோ, ஆனால் வெளிநாடுகள் போகும்போது சட்ட ரீதியாக போனீங்கன்னு சொன்னால் நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அரசாங்கம் இதை பாரம் எடுத்து உங்களுக்கு உரிய தீர்வுகளை பெற்று தர்றதுக்கு முயற்சிக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தயவு செய்து உங்களோட உறவு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விடுங்க. இனிமேல் வெளிநாடுகளுக்கு நீங்கள் பயணம் வைக்கிறீங்களா இருந்தால் முக்கியமாக கருத்தில் உள்ள விஷயங்கள், சட்ட ரீதியாக நீங்கள் வெளிநாடு செல்ல பாருங்கள். ஒரு பயிற்சி பெற்று அனுபவத்தோட அல்லது ஏற்கனவே வெளிநாடுகள் போய் வந்தீங்கன்னு சொன்னாலும் உங்களுக்குரிய பணங்களை பெற்றுக்கொண்டு, அதாவது நீங்கள் வெளிநாட்டில் போய் அந்த முதலாளியோட வாக்குவாத படைக்கல நான் கட்டின காசை திருப்பி தாண்ட ஒரு சுச்சுவேஷன் வரும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் நான் காசு வாங்கினான்னு சொல்லி. எதுவுமே தெரியாமல் உள்ளாளர்கள் பார்க்குற உள்ளாளர்களுக்கான்னு சொல்லி நீங்கள் வெளிநாடு போயிட்டு அங்கே துன்புறுத்தலே அனுபவித்து கட்டின காசும் வேணும், சம்பளமும் தரலன்னு சொன்னால் வீட்டில் கடன் கொடுக்க இல்லை, வீட்டுக்கு கடன்காரன் வந்து தொல்லை, கணவன் இல்லை வீட்டில் பிள்ளைகள் அவதியுற ஒரு சந்தர்ப்பம், நாளைக்கு நீங்கள் பிள்ளைகளை வந்து பார்க்க முடியாத ஒரு இன்னல்கள், ஒரு வைத்திய பிரச்சனையோ ஒரு அவசர நிலையில் எமர்ஜென்சி சுச்சுவேஷன்லேயோ உங்களால் நாட்டுக்கு வர முடியாத ஒரு இன்னல்களை நீங்கள் இன்றைக்கு மத்திய கிழக்கு நாடுகள்லேருந்து நிறைய பெண்கள் எதிர்நோக்குறீங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு இப்படியான விழிப்புணர்வு வீடியோவில் சொல்கிறோம். கஷ்டம் எல்லாருக்குமே இருந்தால் நான் அந்த சந்தர்ப்பத்தில் நிதானமாக யோசிக்கணும். கடன் என்ற சூழலில் வந்து வேகமாக நீங்கள் செயற்பட்டு இப்படியான பொய்யான ஆவணங்களை கொடுத்து பொய்யான வழிமுறைகளை வெளிநாடுகளில் போய் உழைச்சி தான் கட்டணும்ன்ற அவசியம் இல்லை. விவேகமாக செயற்பட்டு சட்ட ரீதியாக பதிவு செய்து கூட நீங்கள் வெளிநாடுகளில் போயிட்டு சுதந்திரமாக வேலை செய்து உங்களோட கடன் நீங்கள் முடிச்சுக்கொண்டு நாட்டுக்கு சுதந்திரமாக வரக்கூடிய சந்தர்ப்பத்தை நீங்கள் உருவாக்க முடியும். அதுக்கு இப்படி நாங்கள் எத்தனை வீடியோ போட்டாலும் நீங்கள் கேட்க போடல. என்னென்னு சொன்னால் கடன் நிலையில் இருக்கும்போது அவனவனுக்கு அந்த பிரச்சனை வந்தால் தான் அவனவனுக்கு தெரியுமான மாதிரி தான் உங்களோட மைண்டுகள் யோசிக்கும். இருந்தாலும் ஒரு நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் ஒதுக்கி இப்படியான விழிப்புணர்வு வீடியோக்களை பற்றி கொஞ்சம் யோசிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.